இந்த ப்ராசஸ் எவ்வளவு நாள் எடுத்துக்கிச்சு? நீங்க வந்து ஏற்கனவே மொழிபெயர்த்திருக்கீங்க, இருந்தாலும் இந்த பதிப்பகத்துக்கிட்ட கொடுத்து இந்த புத்தகத்துக்கான ஒப்புதல் வாங்குறது, இந்த ஒப்புதல் வாங்குறது அப்படின்றது வந்து என்ன மாதிரியான ஒப்புதல்? இப்போ என்ன தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், இந்தியாவில பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி பெரிய ஒப்புதல்கள் எதுவும் தேவையில்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது அரபு அரபு நாடுகளுக்கு போகும்போது அங்க என்ன மாதிரியான ஒப்புதல்கள் தேவைப்படுது?
இல்லை, அங்கே வந்து பொதுவாக நீங்கள் அரபு நாடுகளில் எந்த ஒரு நூல் வெளியீடாக இருந்தாலும் முதல்ல அங்கே இருக்கிற ச பப்ளிஷர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் அனுமதி வாங்கணும்.
ம்.
சர்ச்சைக்குரிய நூல்கள்லாம் நம்ம வந்து அங்கே வெளியிட்டோம் அப்படின்னா பெரிய சட்ட சிக்கல்கள்லாம் இருக்குது. அதனால் எந்த விழாவாக இருந்தாலும் முதல்ல அரசிடம் இருந்து அனுமதி பெறுவது அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நடைமுறை.
ம்.
இப்போ இது வந்து நம்ம போய் வாங்க முடியாது. இப்போ இதை நம்ம வந்து செய்யறது கஷ்டம். அது மட்டும் இல்லை, நம்ம எத்தனை நாடுகள் அந்த மாதிரி போய் செய்ய முடியும்?
ம்.
இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா சர்வதேச ஒரு இன்டர்நேஷ்னல் காப் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டிங்க்கான லைசன்ஸ் வாங்கிடுறாங்க. அங்கே யூஏஇயில் இருக்கக்கூடிய லோக்கல் லைசன்ஸ் எல்லாமே வாங்கிடுறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உலகத்தில் எந்தெந்த அரபு நாடுகளில் புக் ஃபேர் நடக்குதோ அங்கெல்லாம் கொண்டு போகக்கூடிய சாத்தியங்கள் இதன் மூலமாக அன்னைக்கு நிறைவேறி இருக்கு. இதுதான் இதற்கான முக்கியமான காரணம்.
ம். ம்.
கிட்டத்தட்ட ஓராண்டு கடுமையாக உழைத்து நான் அதை ஃபாலோ பண்ணி, ஏன்னா அவங்க அரப்ஸ், அவங்க இங்கிருந்து அவங்கள தொடர்பு கொண்டு அந்த நூல் வடிவமைப்பாகட்டும் அட்டை வடிவமைப்பு எல்லாம் ஒரு தரமாக இருக்கணும் அப்படிங்கிறத அவங்கள்ட்ட திரும்ப திரும்ப சொல்லி, ஷார்ஜாவில் இருக்கக்கூடிய சில நண்பர்களை நேரடியாக அங்கே அனுப்பி அந்த தரத்தை வந்து உறுதி செய்து இந்த புத்தகத்தினுடைய முக்கியத்துவத்தை அந்த பப்ளிஷர்கிட்ட சொல்லி இவ்வளோ வேலைகள் பண்ணியிருக்குன்னா சில நண்பர்கள் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து பொருளாதார உதவியும் இதுக்கு பண்ணியிருக்கிறாங்க. நேரத்தை செலவு பண்ணி இதற்காக ஒரு பெரிய ஒரு உற்சாகத்தை தந்திருக்கிறாங்க.
ம். ம்.
அதெல்லாம் இன்னைக்கு வந்து அதற்கான பலன் வந்து இன்னைக்கு கிடைச்சிருக்குது அப்படிங்கிறது தான் மகிழ்ச்சியான விஷயம்.